நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிட்டு இருக்கோம். அந்த பற்றி இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு மிகவும் பிடித்த கேள்வி பதில் நிகழ்ச்சி. மாற்றுத்திறனாளிகள் பலரும் தங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய பல்வேறு ஐயங்களை தொடர்ச்சியாக நம்முடைய கை கொடுக்கும் கை சேனலில் கமெண்ட்ஸில் போட்டுட்டு வர்றீங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இது அமைகிறது. வாங்க வீடியோ பார்க்கலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் இருந்து மாற்றுத்திறனாளிகள் தங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளையும் சந்தேகங்களையும் நம்முடைய யூடியூப் பக்கத்திலும் முகநூல் பக்கத்திலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பிலும் எனக்கு கேள்விகளாக அளித்திருக்கிறீர்கள். அந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாகத்தான் இது அமைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வாரங்களையும் கடந்து இந்த நிகழ்ச்சியானது போய்கொண்டிருக்கிறது என்றால் நீங்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆதரவு என்பதை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சிக்குள் செல்வோம். நிகழ்ச்சியின் முதல் நேயராக கடலூர் ஜிஹெச்சில் ஓபி சீட்டு வழங்குவார். நான் ஒரு மாற்றுத்திறனாளி, எனக்கு முன்னாடி கொடுங்க அப்படின்னா உனக்கு அறிவு இல்லையா, வரிசையில் வரமாட்டியான்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்காரு. அவர் கேட்டார்ல, நீங்கள் அடுத்து என்ன செஞ்சுருக்கணும்? அந்த ஒவ்வொரு மருத்துவமனைக்கும் தலைமை அதிகாரி இருப்பாங்களா இல்லையா? அப்போ அந்த அதிகாரிகிட்ட போய் நீங்கள் புகார் பண்ணியிருக்கணுமா வேணாமா? மாற்றுத்திறனாளிகளுக்கு அனைத்து இடங்களிலும் முன்னுரிமை இருக்கிற போது, குறிப்பாக மருத்துவமனையில் மருத்துவரை சந்திப்பதற்கும் மாத்திரை வாங்குவதற்கும் எக்ஸ்ரே எடுப்பதற்கும் எல்லா இடங்களிலும் முன்னுரிமை இருக்குது. அதை நான் இருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டத்தில் எல்லா இடத்துலையும் அமல்படுத்தியிருக்கோம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, அது சம்பந்தப்பட்ட உரிய அதிகாரிகளுடைய கவனத்துக்கு கொண்டு போய் அந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக, காது கேளாதவர் சர்டிஃபிகேட் வாங்க என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு காது கேளாதவர் என்றால் முதலில் காது கேளாமை அதற்குரிய மருத்துவரை போய் நேரில் பாருங்கள். அவர் ஜிஹெச்சில் ஓபி சீட்டு வாங்கிட்டு அவரை போய் பார்த்தீங்கன்னா அதில் ஆடியோகிராம் டெஸ்ட்டு உங்களுக்கு எழுதி கொடுப்பார். அவர் எழுதி கொடுக்குற அந்த சீட்டை கொண்டு போய் ஆடியாலஜிஸ்ட்னு சொல்லக்கூடிய உங்களுடைய காதனுடைய ஒலிய அளவு கேட்கக்கூடிய திறன் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத செக் பண்ணக்கூடிய அந்த கருவி வச்சு ஒரு நபர் இருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் கொடுத்தீங்கன்னா அவங்க செக் பண்ணி ஒரு விண்ணப்ப படிவத்தில் உங்களுக்கு எழுதி கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்து நீங்கள் மருத்துவர்கிட்ட காமிச்சிங்க அப்படின்னா இந்த காது கேளாமை என்பதை மாற்றுத்திறனாளி பட்டியலில் வருமா வராதா, உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க முடியுமா முடியாதாங்கிறத அவர் தீர்மானிப்பார். கொடுக்கலாம் என்று சொன்னால் அந்த சர்டிஃபிகேட்டை வச்சுக்கிட்டு திரும்ப நீங்கள் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தை கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி எனக்கு காது கேளாமை இருக்கிறது, எனக்கு வந்து நீங்கள் வந்து அடையாள அட்டை கொடுங்க கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அவங்க எப்போ கேம்ப் சொல்கிறாங்களோ அந்த கேம்பில் இந்த சர்டிஃபிகேட்டை சம்மந்தப்பட்ட மருத்துவர்கிட்ட காமிச்சு நீங்கள் அடையாள அட்டை வாங்கிக்கலாம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அது அடுத்த கேள்வியாக, ஆட்டிசம் பாதிப்புடைய குழந்தைகளின் பெற்றோருக்கு இருசக்கர வாகனம் தருவதாக தமிழக அரசு அறிவித்தது என்ன ஆயிற்று அப்படின்னு கேட்குறாங்க. இதுவரை அது சம்பந்தமான எந்த விதமான அறிவிப்பும் வரவில்லை. வந்தால் உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மாற்றுத்திறனாளி புத்தகம் எத்தனை வருடத்திற்கு ஒரு முறை புதுப்பிக்க வேண்டும்னு கேட்குறாரு.
புதுப்பிக்க வேண்டும் என்றால் அந்த அடையாள அட்டையை குறிப்பிட்டிருப்பாங்க, இத்தனை வருஷத்துக்கு ஒருக்கா புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படி கு-, குறிப்பிடவில்லை என்றால் எல்லோருக்கும் நிரந்தரமானதான், யாருக்கும் புதுப்பிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. குழந்தைகளாக இருந்தால் அவர்களுடைய முகம் மாறிக்கொண்டே இருக்கும் என்கிற அடிப்படையில் அவர்களுக்கு மட்டும் புதுப்பிக்கலாம், பெரியவர்களுக்கு எதுவும் புதுப்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அதே போல் ஊனத்தினுடைய தன்மை அதிகரித்தால், ஒருவேளை முட்டி கீழே கால் கட் பண்ணியிருக்கீங்க, அப்போ வேறு ஒரு விபத்தின் காரணமாக மீண்டும் ஒரு விபத்து ஏற்பட்டோ அல்லது வேறு ஒரு காரணத்துக்காக முட்டிக்கு மேலே கால் எடுக்க வேண்டியிருக்கு, அல்லது கை பாதிப்பாயிருச்சு, இல்லை வேறு ஏதாவது காரணத்துக்காக இருந்தால் மட்டும் நீங்கள் ஊனத்தின் தன்மையை அதிகரிப்பதற்கோ அல்லது குறைத்து போடுவதற்கோ நீங்கள் அடையாள அட்டையை மாற்றலாம். அப்படி அதை தவிர மற்ற எந்த நேரத்திலையும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்தபடியாக குறைவான பார்வைத்திறன் உடையவர்கள் இரண்டு சக்கர வாகன ஓட்டுரிமை பெறுவதற்கு பதிவு செய்யலாமா? எனக்கு ஐம்பது சதவீதம் கேட்குறாரு. பார்வைத்திறன் எந்த அளவுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஓட்டுநர் உரிமம் வாங்க முடியாது. இதனால் வரை ஒரு கண் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஓட்டுநர் உரிமம் கொடுக்காமல் இருந்தார்கள். இப்பொழுதுதான் சமீபத்தில் தான் ஒரு கண் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஓட்டுநர் உரிமம் கொடுத்திருக்கிறார்கள் என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. ரெண்டு கண்ணிலும் குறைவான பார்வை இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஓட்டுநர் உரிமம் டிரைவிங் லைசன்ஸ் வாங்க முடியாது என்பதுதான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். அடுத்தபடியாக ஐயா எனக்கு கண் பார்வை எழுபத்தஞ்சு சதவீதம் லோ விஷன், எனக்கு என்னென்ன சலுகைகள் இருக்குன்னு கேட்டிருக்காரு. எழுபத்தஞ்சு சதவீத ஊனத்திற்கு உதவித்தொகை மட்டும்தான், மற்றபடி பார்வையற்றோர் கொடுக்கக்கூடிய கண்ணாடி, குச்சி இது போன்ற விஷயங்களை வாங்கிக்கலாம். பெரிய அளவிலான சலுகைகள் என்பது கிடையாது என்பதுதான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். அடுத்தபடியாக பத்து வருடத்திற்கு முன்பு இடது பக்க வா கைகால் பாதிப்புனால நூறு சதவீதம் செயலிழந்து விட்டேன், நான் வந்து ரொம்ப இப்போ தொய்வாக இருக்கேன், நான் வந்து மாற்றுத்திறனாளி சான்று பெற முடியுமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக உங்கள் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலகத்தை தொடர்பு கொண்டு எப்பொழுது கேம்ப் நடத்துகிறாங்கன்னு கேட்டுட்டு அந்த கேம்புக்கு போனீங்கன்னா மருத்துவர் வந்து ஏற்கனவே நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்த்த ரெக்கார்டு எல்லாத்தையும் காமிச்சிங்கன்னா உங்களுக்கு அடையாள அட்டை போட்டு கொடுத்துருவாங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அடுத்த நேயராக யூடிஐடி கார்டை பயன்படுத்தி டோல்கேட்டில் நீங்கள் போகலான்னு சொன்னீங்க, ஆனால் பெரும்பாலான டோல்களில் மறுக்கிறாங்க. என்னோடய வாகனம் வந்து என்னோட பேரில் தான் சொந்த வாகனமாக தான் நான் வச்சுருக்கேன், யூடிஐடி காண்பிச்சாலும் விட மாட்டேறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், அந்த you UDID கார்டை பயன்படுத்தி டோல்கேட்டில் ஃப்ரீயாக போகலாமா போகக்கூடாதாங்கிற வீடியோவை திரும்ப நீங்கள் ஒரு முறை பாருங்கள். தெளிவாக சொல்லியிருந்தேன், யூடிஐடி கார்டை பயன்படுத்தி நீங்கள் வந்து டோல்கேட்டில் ஃப்ரீயாக போகலான்னு சொல்லி எந்த விதமான உத்தரவும் ஒன்றிய அரசாங்கமோ அல்லது தேசிய நெடுஞ்சாலை போக்குவரத்துறையோ அறிவிக்கவே இல்லை. காமிங்க, விட்டால் போய்க்கிங்க, விடலையா நீங்கள் போக முடியாது, காசு கொடுத்து தான் போகணும். உங்கள் வாகனம் மாடிஃபை செய்யப்பட்டு கைகளிலே கிளச்சு, கையிலே பிரேக்கு, அது மாதிரியான விஷயங்கள் மாடிஃபை செய்யப்பட்டு அதற்கென தனியாக விண்ணப்ப படிவம் இருக்குது. அந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து அது பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. அந்த நடைமுறை சிக்கல்கள் அனைத்தையும் கலைந்தால் மட்டும்தான் உங்களுக்கு டோல்கேட்டில் ஃப்ரீ கொடுப்பாங்க, இல்லைன்னா உங்களுக்கு டோல்கேட்டில் ஃப்ரீ கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. இறுதியாக நான் மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை யூடிஐடி கார்டு வச்சுருக்கேன், ரயிலில் வந்து அந்த கார்டை பயன்படுத்தி பயணிக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. யூடிஐடி கார்டை பயன்படுத்தி ரயிலில் பயணிப்பதற்கு எந்த விதமான உத்தரவும் ஒன்றிய அரசாங்கம் தெரிவிக்கவில்லை, மாநில அரசும் தெரிவிக்கவில்லை. அதனால் கண்டிப்பாக யூடிஐடி கார்டை பயன்படுத்தி கண்டிப்பாக ரயிலில் பயணிக்க முடியாது என்பதுதான் உங்களுக்கான பதிலாக இருக்குது. அந்த அடிப்படையில் நண்பர்களே, நான் நேயர்கள் கேட்ட பல கேள்விகளுக்கும் சிறப்பான பதிலை சொல்லியிருப்பேன் என்று நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை பற்றி உங்களுடைய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.